குறிஞ்சி கொற்றவனின் முதியோர் இல்லம். கற்றறிந்த காளைகளே கதை சொல்கிறேன் கேளுங்கள். புலம்பல் என்று புறக்கணிக்காமல் புண்ணியவான்களே கேளுங்கள். பக்கத்தில் ஆளில்லை ஆதலால் பகிரியில் பகிர்கிறேன் பண்பாளரே கேளுங்கள். 6 பிள்ளை பெற்றவள் ஆதங்கத்தில் கூறுகின்றேன், அழாமல் கேளுங்கள். வயிற்றில் பூத்த பூக்களை எங்கள் கண்களில் வைத்து காத்தோம். பூக்களை வாடவிடாமல் தேசங்கள் பல ஓடி செல்வமும் நிறையச் சேர்த்தோம். உயரப் பூத்த பூக்களுக்காய் மண்ணில் வேராய் வேர்த்தோம். கால வெள்ளம் கரை புரண்டதில் பூக்கள் போனது காற்றோடு. கைகளில் வைத்து தாங்குமென் கணவரும் தனியே சென்றார் யமனோடு. பூக்களை எண்ணி ஏங்கும் இம்மரம் சாய்வது என்று மண்ணோடு. பூக்களே பூக்களே மரங்களை மறவாதீர். தனிமரம் தோப்பாகாதாம், இனி யாரும் அப்படி சொல்லாதீர்கள். எங்கெங்கோ வாழ்ந்த மரங்களெல்லாம் வேரோடு பிடுங்கப்பட்டு ஓரிடத்தில் நடப்பட்டது. இதற்கு பெயர் முதியோர் இல்லமாம். பூக்களே பூக்களே காய்ந்து பட்டுப்போன மரங்கள் நாங்கள். மண்ணில் சாய்வதில் கவலை ஒன்றுமில்லை. முதியோர் இல்லம் என்பது வாழ்ந்து கலையிழந்த தூரிகை வண்ணமல்ல, இன்றைய தலைமுறையின் அவமான சின்னம். பூக்களே பூக்களே மரங்களை மறவாதீர்.